Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இது சினிபூத். திணிக்கும் சினிமா பற்றின பல விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எடுத்தோன்னே நம்ம raghava lawrence அவர்களோட நியூஸ் தான். என்னப்பா அடுத்த காஞ்சனா பார்ட்டோட தான் பேச போகிறோம் அப்படின்னு கேட்டால் அதான் கிடையாது. ஏன்னா இந்த காஞ்சனா பொறுத்த வரைக்கும் நிறைய பார்ட் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த வரிசையில் இப்போ காஞ்சனா த்ரீ விட போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, அதெல்லாம் நமக்கு ரொம்ப பிடித்த மாதிரியான விஷயம் தான். ஹாரர் காமெடியை வந்து பார்க்கும்போது ரசிப்போம். பட் இருந்தாலும் இந்த ராகவா லாரன்ஸுக்கான ஒரு ஃப்ளேவர் போயிடுச்சு. இப்போ எப்போவுமே அவர் வந்து ஸ்க்ரீனில் வந்தாலே ரொம்ப கத்துற மாதிரி தான் ஒரு ஃபீலிங் இருக்குது. இந்த பேய் படத்தில் நடிச்சு நடிச்சு எப்போ அவர் வந்து ஃபுல் ஆக்ஷன் படம் இல்லை வந்து அந்த மாதிரி கத்தல் இல்லாமல் சைலண்ட் படம்லாம் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருந்தோம். அந்த வரிசையில் அடுத்தபடியாக தெலுங்கு இயக்குனருடைய இயக்கத்தில் ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்னு சொன்னோன்னா பேசாமல் இவர் தெலுங்குல தான் நடிப்பார் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். அதான் கிடையாது, இவர் தமிழ்லேயே நடிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காரு. பட் அந்த திரைப்படத்துக்கு தெலுங்குலையும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்களா? அது வேற எதுவும் கிடையாது. அஃபிஷியலாக ஒரு ரீமேக் படம் ஒன்று பண்ண போறாங்க. ஹிந்தியில ரிலீஸ் ஆன கில் அப்படின்ற ஒரு திரைப்படம் ட்ரெயினுக்குள்ளேயே எல்லா கதையும் கொண்டு போறோம் அப்படின்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டண்ட் காட்சிகளை மட்டுமே வச்சிருப்பாங்க இந்த திரைப்படத்துல. இந்த திரைப்படத்துல நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு நடிகர்னு சொல்லணும்னா ஆஷிஷ் வித்யார்த்தி நடிச்சிருப்பாரு வில்லனா. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த திரைப்படம் ஹிந்திலேயே செம சக்சஸ். ஆனா இந்த திரைப்படத்தை அப்படியே தமிழ் எடுக்க போறோம், தெலுங்கு ஆடியன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்க போறோம் அப்படின்னா ஹெவி டாஸ்க் தான். ஏன்னா அதுல நிறைய வேலைகள் இருக்கு. அப்படிப்பட்ட வேலைகள் ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே எக்கச்சக்கமான ஃபைட் இப்படிலாம் எடுக்கணும்னா செம்ம டாஸ்க்கு. பட் இருந்தாலும் அதை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி முன் வந்திருக்காராம் raghava lawrence. அதனால எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படம் எப்படி வரப்போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். கார்த்தியும் இப்ப நிறைய படங்கள் பிஸியாவே இருக்காருங்க. ஏன்னா மெய்யழகன் அப்படின்ற படம் வரப்போகுது, சர்தார் டூ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காரு. இனி அடுத்தடுத்த படங்கள் லைன் அப்ல இருக்கும்போது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், வெற்றிமாறனுடைய இயக்கத்துல எந்த படம் வந்தாலும் அதுல ஒரு தனி ஃபிளேவர் இருக்கும். அப்படிப்பட்ட வெற்றிமாறனுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர், அதாவது துணை இயக்குனர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான். டானாக்காரன் திரைப்படம் கூட அப்படிதான். விக்ரம் பிரபு இந்த திரைப்படத்துல நடிச்சிருப்பாரு. அண்ட் இந்த படத்துல எப்படிலாம் போலீஸ் ட்ரைனிங்ல கஷ்டப்படுறாங்க அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவா எடுத்து காமிச்சிருப்பாங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு எல்லாமே அதை பத்தி தெரியும் அப்படின்றனால ரொம்ப இயல்பா அந்த திரைப்படத்தை கொண்டு போயிருப்பாங்க. இப்படி இருக்கும்போது இருபத்தி ஒன்பதாவது திரைப்படமான கார்த்தியுடைய நடிப்புல உருவாக்கக்கூடிய இந்த படத்தை என்ன மாதிரியான கதைக்களம் இருக்க போகுது அப்படின்றத எல்லாரும் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னா இப்ப கார்த்தி சூஸ் பண்ணக்கூடிய கதை, கதாபாத்திரம் இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால ரசிகர்களுக்கு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ராயன் அப்படின்ற படம் ஒன்று கொடுத்திருக்காரு தனுஷ். ஆனா அதுக்கப்புறமா நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படின்ற படம் ஒன்று கொடுத்திருக்காரு. ஆனா அவருடைய இயக்கத்துல அவர் பெருசா இந்த திரைப்படத்துல ஒன்றும் நடிக்க கிடையாது. ஆனால் அடுத்தபடியா அவர் என்ன படம் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா இத்தாலியன் ஷாப் அப்படின்ற ஒரு திரைப்படம், அதாவது இட்லி கடை அப்படின்ற மாதிரி தமிழ்ல, இத்தாலியன் ஷாப்ன்றது இங்கிலீஷ்ல அப்படின்ற மாதிரி இட்லி கடை அப்படின்ற ஒரு படம் வந்து இப்போ தனுஷ் அவர்கள் எடுத்துக்கிட்டு இருக்காராம். டைட்டில் இப்போ வரைக்கும் இதுதான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மேபி ஃபியூச்சர்ல மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இட்லி கடை அப்படின்னு டைட்டில் வச்சது என்ன தள்ளு வண்டி கடையா இல்லை ஹோட்டல் ஏதாவது வச்சிருக்காங்களா அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஷன்லாம் ஓடிக்கிட்டு இருக்கலாம். பட் அதெல்லாம் எதுவும் தெரியல. இந்த படத்துடைய ஷூட்டிங் மட்டும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் அவருடைய இயக்கத்துல. ஆல்மோஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா விஷாலுக்கும் சரி தனுஷ்க்கும் சரி ப்ரொடியூசர் கவுன்சில்ல நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. ஆனா இப்போ அது எல்லாமே நீங்கிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. சமரசம் ஆயிட்டாங்க, சமாதானம் பேசிட்டாங்க.
அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல தனுஷ் நடிக்கணும் அப்படின்றதுனால முன்னாடி என்னென்ன திரைப்படங்கள்லாம் கமிட் ஆயிருந்தாங்களோ அது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் டேக் ஆஃப் பண்றாங்க. அதனால நிறைய திரைப்படங்கள் தனுஷோடைய நடிப்புல வரதுக்கு காத்திருக்கு. கங்குவாக்கு வந்த பிரச்சனையை பாத்தீங்களா? சிறுத்தை சிவாவுடைய இயக்கத்துல சூர்யாவுடைய நடிப்புல kanguva படத்துக்கு எப்பப்பா ரிலீஸ் டேட் அப்படின்ற மாதிரி அவங்களே குழம்பி போயிட்டாங்க. ஏன்னா அக்டோபர் பத்துன்னு ஃபிக்ஸ் பண்ணா அந்த டைம்ல வேட்டைன்னு வர்றேன்ட்டாங்க. சரி பேசாம தீபாவளிக்கு போயிருவோம் அப்படின்னு பார்த்தா அப்பயும் வருதுல படங்கள் அப்படின்ற மாதிரி அமரன் படம் ரிலீஸ் ஆகுது. அது இல்லாம ரொம்ப பெரிய பட்ஜெட்ல எடுத்திருக்கக்கூடிய ஒரு திரைப்படமா பாக்குறது தான் kanguva. பட் இன்னும் போட்டிகள் நிறைய இருந்துச்சு அப்படின்னா பிரதர் அப்படின்ற திரைப்படத்தை அப்பதான் ரிலீஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் இப்படி நிறைய போட்டிகள் இருக்கும்போது இந்த திரைப்படத்தை எப்படி நம்ம ரிலீஸ் பண்றது அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அப்செட்டுக்கு உள்ளா இருக்காங்களாம். இதுலயும் குறிப்பா அஜித்தோடைய இயக்கத்துல எல்லாரும் காத்துட்டு இருக்கக்கூடிய விடாமுயற்சி படத்தை வேற அப்பதான் ரிலீஸ் பண்றாங்க. ஸோ இப்படிப்பட்ட போட்டிக்கு நம்ம போகணுமா, ஏன்னா இந்த படத்தை பெரிய பட்ஜெட்ல எடுத்திருக்கோமே அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல இருக்காங்களாம். பாதியில் ஏதாவது டேட்டு கிடைச்சா சொல்லுங்க, பேசாம ரிலீஸ் பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி வேற வழியே இல்லாம அப்படி ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க போல. ஸோ இன்னுமே ரிலீஸ் டேட் வந்து ரொம்ப கன்ஃபியூஷன்லேயே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபுத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.